நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் யாக்கோபின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியலுக்கு வசனித்து ஈத்தியலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்கள் ஆவன மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன் மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை நான் ஞானத்தை கற்கவும் இல்லை பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார் காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார் தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார் பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார் அவருடைய நாமம் என்ன அவர் குமாரனுடைய நாமம் என்ன அதை அறிவாயோ தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள் தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார் நீ பொய்யனாவாய் இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கின்றேன் நான் மறிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும் மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும் தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கத்தர் யார் என்று சொல்லாத படிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தரடும் எஜமான நிறத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே அவன் உன்னை சபிப்பான் நீ குற்றவாளியாக காணப்படுவாய் தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு வேறொரு சந்ததியாரும் உண்டு அவர்கள் கண்கள் எத்தனை மேற்குமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெருப்புமானவைகள் தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை யொத்த பற்களையும் கத்திகளை யொத்த கடைவாய் பற்களையும் உடைய சந்ததியாரும் உண்டு தா தா என்கிற இரண்டு குமார்த்திகள் அட்டைக்கு உண்டு திருப்தி அடையாத மூன்று உண்டு போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு அவையாவன பாதாளமும் மலட்டு கர்ப்பமும் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்கினியுமே தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும் கழுகின் குஞ்சுகள் தின்னும் எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு என் புத்திக்கு எட்டாதவைகள் நான்கும் உண்டு அவை ஆவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும் கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும் நடுக்கடலில் கப்பலினுடைய வழியும் ஒரு கன்னிகையை நாடிய மனுஷனுடைய வழியுமே அப்படியே விபச்சார ஸ்திரியினுடைய வழியும் இருக்கிறது அவள் தின்று தன் வாயைத் துடைத்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்பாள் மூன்று நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது நான்கையும் அது தாங்க மாட்டாது அரசாளுகிற அடிமையின் நிமித்தமும் போஜனத்தால் திருப்தியான மூடனின் நிமித்தமும் பகைக்கப்படத்தக்கவளாயிருந்தும் புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீயின் நிமித்தமும் தன் தன்னாச்சியாருக்கு பதிலாக இல்லாளாகும் அடிமை பெண்ணின் நிமித்தமுமே பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு அவையாவன அற்பமான கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற இரும்பும் சத்துவமற்ற ஜெந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழி ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும் தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே வினோதமாய் அடிவைத்து நடக்கிறவைகள் மூன்றுண்டு வினோத நடையுள்ளவைகள் நாலும் உண்டு அவையாவன மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமாக்கிய சிங்கமும் போர்க்குதிரையும் வெள்ளாட்டுக்கடாவும் ஒருவரும் எதிர்க்க கூடாத ராஜாவுமே நீ மேட்டிையானதினால் பைத்தியமாய் நடந்து துர் ஆனால் கையினால் வாயை மூடு பாலை கடைதல் வெண்ணையை பிறப்பிக்கும் மூக்கை பிசைதல் இரத்தத்தை பிறப்பிக்கும் அப்படியே கோபத்தை கிண்டிவிடுதல் சண்டையைப் பிறப்பிக்கும்